மனித விந்து செல்லை படம் வரைந்து பாகங்களை குறி அப்படின்னு சொல்லும்போது இதில் மூன்று பகுதிகள் இருக்குது. ஒன்று தலைப்பகுதி, இன்னொன்று நடுத்துண்டு, மூன்றாவதாக வால் பகுதி. அப்போ மூன்று பகுதிகள் இருக்குது. இந்த தலைப்பகுதியில் அக்ரோசோம், உட்கரு. இந்த தலைப்பகுதிக்கும் நடுத்துண்டுக்கும் இடையிலே கழுத்து பகுதி காணப்படுது. நடுத்துண்டில் மைட்டோகாண்ட்ரியா காணப்படுகின்றன. இதை படம் வரைந்து பாகம் குறிச்சிட்டோம்னா 2 அல்லது 3 மதிப்பெண்ணில் கேட்கும்போது முழு மதிப்பெண்ணை பெற முடியும். சில சமயங்களில் ஒரு மதிப்பெண்ணில் அக்ரோசோம் கிட்டேருந்து வினா கேட்கலாம். அக்ரோசோம் எப்படி அக்ரோசோம்லேருந்து வினா கேட்கலான்னா, கருவுறுதலின் போது அண்டச்செல்லின் உறைகளை துளைத்து செல்ல உதவி புரியும் பகுதி அப்படின்னா அக்ரோசோம். சில சமயங்களில் விந்து லைசின் எனப்படும் புரத செரிப்பு நொதி என்ன நொதி அக்ரோசோமில் காணப்படுது அப்படின்னு கேட்டாங்கன்னா அயலோரினிடேஸ் என்கின்ற டேஸ் ASE அப்படின்னு சஃபிக்ஸில் முடிஞ்சதுன்னா அதை நம்ம நொதி அப்படின்னு நம்ம புரிஞ்சு வச்சுக்குவோம். அப்போ அயலோரினிடேஸ் என்ற நொதி தான் எங்கே சுரக்குதுன்னா அக்ரோசோமில். இந்த நொதி தான் அண்டச்செல்லின் உறைகளை துளைப்பதற்கு பயன்படுகிறது. அதனால் இங்கே 2 மதிப்பெண் அல்லது 1 மதிப்பெண் வினாக்களில் கேட்கலாம்.